அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 36 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. திருமூர்த்தி மலை வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. போரோ சர்வீஸோ எதுவும் இல்லைங்க. ஒரு கம்பெனி கட்டுறதுக்கோ ஓய்வு மில் போடுறதுக்கோ ஒரு மட்டை மில் போடுறதுக்கோ அட்டகாசமான பூமிங்க. இல்லை தோப்பு வேணாலும் பண்ணலாம். இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. எந்த மூலையுமே இருக்காதுங்க. சம சதுரமாக இருக்குங்க. ஒரு சைடு பென்சிங் போட வேண்டியது இல்லைங்க. தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது பஸ் ரோடுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. திண்டுக்கல் கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. செஞ்சேரிமலை கோயம்புத்தூர் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வந்தாலும் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. போக்குவரத்து நிறைந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ ஒரு குடோன் போடுறதுக்கோ அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. பக்கத்தில் எல்லாமே தோப்பு தானுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ ஒரு கம்பெனி கிம்பெனி போடுறதுக்கோ அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. பஸ் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு கம்பெனி இருக்குதுங்க. அதனால் ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அட்டகாசமான பூமிங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 45 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே குறைச்சி பேசி வாங்கி தரணுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. 99 650 594 15. நன்றி, வணக்கம்.